sitharamaiya நிலைமைதான் உதயநிதிக்கு, கனிமொழிக்கு அடிக்கும் ஜாக்பாட், முதல்வர் மாற்றத்தில் திடீர் ட்விஸ்ட். கர்நாடகாவில் தற்பொழுது sitharamaiya தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே சித்தராமையாவுக்கு பதிலாக டி கே சிவக்குமார் முதல்வராக பதவி ஏற்பார் என்றும் வரும் டிசம்பர் மாதத்திற்குள் இது நிச்சயம் நடக்கும் என்றும் கர்நாடக காங்கிரஸ் எம்எல்ஏவில் இருந்து குரல் எழுந்திருக்கிறது. இதனால் விரைவில் தமிழகத்திற்கும் இதே நிலைமைதான் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நேரடியாக கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் மட்டுமே ஆட்சியில் இருக்கிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றதில் இருந்து யார் முதல்வர் வேட்பாளர் என்ற குழப்பம் நீடித்து வந்தது. அதிலும் டி கே சிவக்குமாருக்கு ஆதரவு பெருகி வந்தது. ஆனால் டெல்லி மேலிடம் சித்தராமையாவுக்கு முதல்வர் தேர்வை தேர்வு செய்து துணை முதல்வராக டி கே சிவக்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் sitharamaiya மீது ஊழல் வழக்கு எழுந்துள்ளது. அதாவது தனது மனைவி பெயரில் நில மோசடி செய்ததில் மூடா வழக்கு பாய்ந்துள்ளது. இதில் அமலாக்கத்துறை எல்லாம் உள்ளே வரும் நிலையில் சித்தராமையாவும் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. டெல்லி தலைமையும் அழுத்தம் கொடுக்கவில்லை. இதனிடையே கர்நாடக முதல்வராக டி கே எஸ் பொறுப்பேற்பார், வரும் டிசம்பருக்குள் இதற்கு சாத்தியமாகும், இதனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று காங்கிரஸ் எம்எல்ஏ பசுவராஜா சிவாங்கா தெரிவித்துள்ளார். இது காங்கிரஸ் மாநில அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அடுத்த முறையும் காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்கும் என்றும் இதை நூற்றுக்கு நூறு என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் வட்டாரத்தில் தெரிவிப்பது sitharamaiya கட்சியை அழித்து வருவதாகவும் ஊழலில் கவனம் செலுத்துவதிலும் மக்களின் பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இதனாலேயே டி கே எஸ்-க்கு அங்கே வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் முதல்வராக அவரையே நிர்வாகிகள் விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் கர்நாடக மாநில அரசியல் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து திமுகவை மேற்கோள் காட்டி வருகின்றனர் இணையவாசிகள். தமிழகத்தில் திமுக ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி வந்தால் அதில் முதல்வராக udhayanithi தான் அறிவிக்கப்படுவார். அப்போது சீனியர்களிடையே பஞ்சாயத்து வெடிக்கும். அப்போது kanimozhi பக்கமே ஆதரவு அதிகரிக்க கூடும். kanimozhi அரசியலில் களப்பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் உதயநிதிக்கு அப்படி சொல்லும் கொள்ளும்படி ஏதும் செய்யவில்லை. ஸ்டாலின் முதல்வராக வந்தாலும் ஊழல் வழக்கில் அமைச்சர்கள் செல்லும் போது ஆட்சியை கலைக்கும் நிலைமை ஏற்படலாம் என்ற கருத்துக்களை நெட்டிசன்கள் அடுக்கி வருகின்றனர். ஏற்கனவே திமுகவில் கனிமொழிக்கென்று தனி கூட்டமே இருக்கிறது. திமுக பிரிந்தால் kanimozhi பக்கம் நிர்வாகிகள் பெரும் திரளாக அணிவகுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.